ஹாய் யூடியூபர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா 4000 மணி நேரத்தை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு 5 சீக்ரெட் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். இந்த 5 சீக்ரெட்டுமே யூடியூப்பே நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை எல்லாமே நம்மளோட வீடியோவில் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் 4000 மணி நேரத்தை ஈஸியாக கவர் பண்ண முடியும். வாங்க, அது என்னென்ன டிப்ஸு என்னென்ன ட்ரிக் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த 5 மெத்தடுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது உங்களோட ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் பயன்படுத்தியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வியூஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியும். அதாவது 4000 மணி நேரத்தை உங்களால் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்பர் 1 என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1 கம்யூனிட்டி டேப். இந்த கம்யூனிட்டி டேப் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கீங்க, இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கீங்கனாலும் அந்த வீடியோவோட வியூஸ் அப்படியே ஸ்டாப் ஆகிருச்சு, அதாவது 500 வியூஸை கூட தாண்டாமல் அப்படியே ஸ்டாப் ஆகிருச்சு அப்படின்னா அந்த வீடியோவை நீங்கள் கம்யூனிட்டி டேப்பில் வந்து அப்லோட் பண்ணலாம். அப்படி நீங்கள் அப்லோட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நிறைய யூஸ் இருக்குது. அதாவது ஸ்டாப் ஆகி ஃப்ரீஸ் ஆகி இருந்த உங்களோட வீடியோவை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்து அதை வந்து தூக்கி விட மாதிரி இருக்கும். அது எப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கம்யூனிட்டி டேப்பில் எப்படி வீடியோவோட லிங்க் பேஸ்ட் பண்ணணும், கம்யூனிட்டி டேப்பில் எப்படி வீடியோ எத்தனை நாளைக்கு ஒன்ஸ் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணணும்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் ஐ கார்டில் கிளிக் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். செகண்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐ கார்டு. இப்போ நான் சொன்ன மாதிரி ஐ கார்டில் நான் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களோட வீடியோவில் கரண்ட்டாக போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் பழசாக நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய வீடியோவோட லிங்கை வந்து ஷோ பண்ணுறது, லிங்க் பண்ணுறது, அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதாவது ரெண்டு வீடியோக்கும் கனெக்ஷன் ஏற்படுத்துறது. அப்போ தான் உங்களோட பழைய வீடியோஸுக்கும் வியூஸ் வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும். நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்களோட வீடியோவில் ஐ கார்டு வந்து பிளேஸ் பண்ணுங்க. மூணாவது ஒரு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ட் ஸ்க்ரீன். உங்களோட வீடியோ எந்த அளவுக்கு மக்களுக்கு தேவைப்படுதா இருந்துச்சுன்னா அவங்க கடைசி வரைக்கும் வீடியோ பார்ப்பாங்க. அப்படி கடைசி வரைக்கும் பார்த்து வரக்கூடிய ஆடியன்ஸுக்கு உங்களோட இன்னொரு புதிய தகவல், புதிய வீடியோவை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி உங்களோட வீடியோஸ் ஃப்ரீஸ் ஆகி இருக்கக்கூடிய, இல்லை வியூஸ் ஸ்டாப் ஆகி இருக்கக்கூடிய, இல்லை யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருந்தும் அது வியூஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய வீடியோஸை எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய ஆடியன்ஸ் வந்து அந்த வீடியோவை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீடியோவுக்கு லாஸ்ட்டில் எண்டு ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிடுங்க. எண்டு ஸ்க்ரீன் ஐ கார்டு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூட நான் உங்களுக்கு அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் விசிட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையுமே எண்டு ஸ்க்ரீன் அண்ட் ஐகான் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தே ஆகணும். அடுத்து நாலாவது ஒரு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஆப்ஷன் ஷார்ட்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச ஆப்ஷன் தான் ஷார்ட்ஸு. இந்த ஷார்ட்ஸ் ஆப்ஷன் மூலமாக நம்மளோட வீடியோவை எப்படி நம்ம வந்து வியூஸ் இன்க்ரீஸ் பண்ண வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸ் ஆப்ஷனுங்கிறது வந்து நம்ம வந்து 20 செகண்ட், 15 செகண்ட், 60 செகண்ட் வரைக்குமே நம்ம வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு குறைஞ்ச செகண்டில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி அந்த வீடியோவில் நீங்கள் உங்களோட லாங் வீடியோஸோட லிங்கை வந்து ரிலேட்டட் வீடியோவில் பேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஓடாமல் இருந்த அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஓடாமல் இருந்த வீடியோக்கு கொஞ்சம் இம்ப்ரெஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும். இந்த ஆப்ஷன் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவை எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், ஷார்ட்ஸ் வீடியோவில் எப்படி ரிலேட்டட் வீடியோ பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதையுமே நான் உங்களுக்கு ஐ கார்டில் கொடுக்குறேன். கூடவே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து அந்த வீடியோஸை கொடுக்குறேன். அஞ்சாவது ஆப்ஷன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன் இந்த வீடியோ. இப்போ நான் கரண்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடியே நான் இந்த வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, இதுதான் அஞ்சாவது ஆப்ஷன். நியூ வீடியோவில் உங்களோட ஓல்டு வீடியோஸை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தைகள் அந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் லிங்க்ல கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோக்கு மக்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கொண்டு போய் உங்களோட ஓல்டு வீடியோஸை கொடுக்கணும். இதுதான் அஞ்சாவது ஆப்ஷன். நீங்கள் எந்த கேட்டகரியில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தாலும், எந்த கேட்டகரியில் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த 5 மெத்தடையும் உங்களோட ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் 4000 மணி நேரத்தை ஈஸியாக கவர் பண்ண முடியும். இது தவிர்த்து உங்களுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் நான் சொல்லட்டா? கம்யூனிட்டி டேப்பில் வந்து நம்ம வீடியோ ஏன் அப்லோட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிம்பிளான டிப்ஸ் சொல்கிறேன். இதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அந்த கம்யூனிட்டி டேப்பை போய் பாருங்கள். என்னென்னா, இப்போ நான் வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எனக்கு 20 சப்ஸ்கிரைபர், 30 சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லி இன்க்ரிமெண்ட் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து வரக்கூடிய ஆடியன்ஸ்க்கு நான் முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் வீடியோவில் என்னென்ன டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன்னு தெரியும். ஆனால் நியூவாக ஜாயின் பண்ணக்கூடிய ஆடியன்ஸுக்கு நான் என்ன டிப்ஸ் கொடுத்துருக்கேன் ஆரம்பத்துலேருந்து அதெல்லாம் அவங்களுக்கு யூஸ் ஆகிருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த வீடியோ பார்க்குறதுக்கு டைம் இருக்காது. எந்த வீடியோலேருந்து அவங்க நம்ம கூட ஜாயின் ஆகிருக்காங்களோ அதுக்கப்புறம் நம்ம போஸ்ட் பண்ண வீடியோ தான் அவங்க விரும்பி பார்க்க ஆரம்பிப்பாங்க. ப்ரீவியஸ் வீடியோவை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவை நம்மளோட நியூ ஆடியன்ஸுக்கு எடுத்து கொடுக்குற விதமாக இந்த 5 பாயிண்ட்டையும் நம்மளோட வீடியோவில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வீடியோ அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீடியோ சீக்கிரமாக 4000 மணி நேரத்தையும் கவர் பண்ணி மானிட்டேஷன் எனேபிள் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளோட வீடியோ ரீச் கொடுக்கும். இந்த மெத்தடை யாரெல்லாம் உங்களோட வீடியோவில் டெய்லி அப்லோட் பண்ண வீடியோவில் நீங்கள் பேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் வந்து லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனாவது லைக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோ பார்த்த உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.